வாரம் ஒரு தியானம் செய்தியினை தொடர்ந்து கேட்டு வரும் நண்பர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரியமானவர்களே, இந்த வாரத்தின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரத்தின் ஏழாவது வசனம். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். நம்முடைய தேவன் இரக்கமுள்ள தெய்வம், தயவுள்ள கர்த்தர். அவர் நம்மேல் வைத்த தயவினாலே இரக்கத்தினாலே நாம் இலவசமாக இரட்சிப்பையும் அதனோடு கூட சேர்ந்து எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று இருக்கின்றோம். அவர் எப்படி நமக்கு இரக்கம் காண்பித்தாரோ அதை போலவே நாமும் இந்த உலகத்தில் இரக்கமுள்ள பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். எந்த அளவுக்கு பிறருக்கு நாம் இறங்கி நன்மை செய்கிறோமோ அந்த அளவுக்கு தேவனும் நமக்கு இறங்கி நன்மைகளை செய்வார் என்று வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இந்த உலகத்தில் நம்மிடத்தில் உதவி கேட்டு வருகிறவர்களுக்கு முகங்கோணாமல் கொடுக்கிற திராணி நமக்கு இருக்குமே ஆனால் நாம் சந்தோஷமாக கொடுக்க வேண்டும். பிறருக்கு உதவி செய்கிற நேரத்தில் யாருக்கு உதவி செய்கிறோம், எப்படிப்பட்ட உதவிகளை செய்கிறோம் என்பதை அறிந்தும் நாம் உதவி செய்ய வேண்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரத்தின் நாற்பத்தி இரண்டாவது வசனத்தில் இயேசு உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு என்று சொன்னார். உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாதே என்று அவர் சொன்னார். பாருங்க, இந்த உலக மக்கள் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களிடத்தில் அவர்களும் அன்பு கூறுகிறார்கள். தங்களுக்கு நன்மை செய்கிறவர்கள், உதவி செய்கிறவர்கள் இருக்கார்களே ஆனால் அவர்களும் கூட அப்படிப்பட்டவர்களுக்கு உதவி செய்கிறார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் அப்படி அல்ல. நம்மில் அன்பு கூறுகிறவர்கள் மேலேயே அன்பு கூறாமல் நம்மை எதிர்க்கிறவர்களுக்கும் நாம் நன்மை செய்ய வேண்டும். ஏனெனில் நம்முடைய தேவன் பூரண சர்க்குணராக இருக்கிறார். நாமும் அவரை போல பூரண சர்க்குணமுள்ள பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று கடவுள் விரும்புகின்றார். அவர் உத்தமனுக்கு உத்தமனாகவும் தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவராகவும் இருக்கிறார் என்று வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறதை பாருங்கள்.
நாம் தான தர்மம் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். ஆனால் மாயக்காரரை போல நாம் செய்கிற தான தர்மத்தை வெளியில சொல்லக்கூடாது. நம்முடைய வலது கை செய்கிறதை இடது கை அறியாமல் தேவன் மட்டுமே பார்க்கிற வண்ணம் நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். அப்படி உதவி செய்யும் போது பரலோகத்தில் இருக்கிற தேவன் தாமே அதை பார்த்து நமக்கு பலனை கொடுப்பாராம். ஏழைகள், அனாதைகள், இப்படிப்பட்ட எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் இருக்கின்றார்கள். அவர்களை பார்த்து தேவன் நமக்கு இறங்கினது போல நாமும் அவர்களுக்கு இறங்கி நன்மைகளை செய்ய வேண்டும். சங்கீத புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரத்தின் முதல் மூன்று வசனங்களை கவனியுங்கள். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார். பூமியில் அவன் பாக்கியவானாய் இருப்பான். அவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நீர் அவனை ஒப்புக்கொடீர். படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். அவனுடைய வியாதியில அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவார். பாருங்க, ஏழைகளுக்கு இறங்குகிற குணமுள்ள பிள்ளைகளை தீங்கு நாளில் தேவன் விடுவிப்பாராம். அவர்களை பாதுகாத்து உயிரோடே வைப்பாராம். இந்த பூமியில அவர்களை ஆசீர்வாதமான பிள்ளைகளாக மாற்றுவாராம். இந்த ஏழைகளுக்கு இறங்குற பிள்ளைகளை தேவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு ஒப்பு கொடுக்க மாட்டாராம். வியாதி படுக்கையில் கிடந்தாலும் அவர்கள் வியாதி படுக்கை முழுவதையும் மாற்றி பூரண சுகத்தை நமக்கு கொடுப்பாராம். நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரத்தின் பதினேழாவது வசனத்தை பாருங்கள். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்பி கொடுப்பார். நாம் ஏழைகளுக்கு எவ்வளவுதான் உதவி செய்தாலும் தேவன் அதை மறந்து போய்விட மாட்டார். நாம் எவ்வளவு உதவி செய்கிறோமோ அதை காட்டிலும் அதிகமாக அவர் நமக்கு திருப்பி கொடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் தேவனை துதிக்கிறது மட்டுமல்ல, நன்மை செய்யவும் வேண்டும் என்று புதிய ஏற்பாடு நமக்கு கற்றுக் கொடுப்பதை கவனியுங்கள். நம்மால் இயன்ற மட்டும் பிறருக்கு நாம் உதவி செய்து கிறிஸ்துவின் இரக்க குணத்தை இந்த உலகத்தில் வெளிப்படுத்தும் போது தேவன் நம்மை திருப்தி அடைய பண்ணுவாராம். தேவனுக்கென்று நம்மை ஒப்பு கொடுக்கலாமா?